ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நேற்றுக்கு வாட்ஸ்அப்பில் ஆடியோ மெசேஜ் அனுப்பிச்சார். அவர் தன்னோட வேதனையை கொட்டி தீர்த்திருந்தார் அப்படின்னே சொல்லணும். riverse buyer seller meet சென்னையில் நடந்ததுக்கு போயிருக்காரு. அவருக்கு எம்ஓயூலாம் சைன் பண்ணிட்டு ஆர்டர் கிடைக்கல. அதுக்கடுத்து ஃபியோ நடத்தின இன்னொரு வெளிநாடுகளில் நடத்தின ஈவெண்ட்டான ஃபிலிப்பைன்ஸில் நடத்தின ஈவெண்ட்டுக்கு போயிருக்கார். ஒரு ட்ரேட் ஃபேருக்கு போயிருக்கிறாரு. அதுலேயும் சில லட்சங்கள் செலவாயிருக்கு. அவருக்கு அதுலேயும் ஆர்டர் கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேருந்து அந்த ஃபிலிப்பைன்ஸ் ஈவெண்ட்டுக்கு வந்த பல எக்ஸ்போர்ட்டர்ஸ்கிட்ட பேசியிருக்காரு. அவங்களும் இதே தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு வேதனையை தருது, ஏன்டா அந்த பிஸ்னஸில் இருக்கிறோம், இதை விட்டுட்டு போயிடலாமான்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொன்னார். இதை பற்றி ஒரு அவேர்னஸ் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, அவர் சொன்ன பாயிண்ட்டும் கரெக்டு தான், நியாயமாக தான் இருக்குது அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சு. அதனால தான் இதை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த riverse buyer seller meet, இது வந்து இந்தியாவில் நடக்கும். பையரும் நாமளும் உட்காந்து பேசுவோம். இந்த பையரை வந்து ஃபியோ தான் அரேஞ்ச் பண்ணி வெளிநாடுகள்லேருந்து கூட்டு வருவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ் ரேட் அப்படின்றது கம்மியாக தான் இருக்கும். ஆனால் புது எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து இதுக்கு வந்து செலவு பண்ணலாம். அவர் கூட என்ன சொன்னார்னா, சார் நான் சென்னையில் நடத்த அந்த மீட்டுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபா செலவாகி போச்சு, செலவானது தான் வேஸ்ட்டு, வேறு அதனால் எனக்கு எந்த பெனிஃபிட் இல்லைன்னாரு. 10,000 ரூபா ஒரு புது எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு செலவு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய செலவு கிடையாது. அதுலேருந்து நாம் ஈஸியாக மீண்டு வந்துடலாம். ஆனால் ஒரு புது எக்ஸ்போர்ட்டர் அவர் சொல்கிற மாதிரி ஃபிலிப்பைன்ஸுக்கு போய் லட்சக்கணக்கில் 1.5 லட்சம் 1 லட்சம்னு சொல்லி செலவு பண்ணி அதில் அவருக்கு எந்த ரிசல்ட்டும் இல்லை அப்படின்னா அந்த புது எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக இருக்கும். இந்த பிஸ்னஸை விட்டுட்டு போயிடலாமா அப்படின்னு தோணத்தான் செய்யும். ஸோ அதனால் புதுசாக வர்றவங்க riverse buyer seller மீட்டுக்கு வந்து போங்க, அதில் சில முயற்சிகள் எடுங்க. ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணுறேன், அது டொமஸ்டிக்காக இருக்கலாம் அல்லது எக்ஸ்போர்ட்டாக இருக்கலாம். எனக்கு வருஷத்துக்கு ஒரு 15லேருந்து 20 லட்ச ரூபா ப்ராஃபிட் கிடைக்குது, எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா செலவு பண்ணுறது பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் வெளிநாடுகளில் நடக்கக்கூடிய ட்ரேட் ஃபேருக்கு போங்க. ஏன்னா இந்த மாதிரி மீட்லெல்லாம் வந்து சக்ஸஸ் ரேட்டுங்கிறது கம்மியாக தான் இருக்கும். இதுதான் வந்து யதார்த்தம். நானே பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி மீட்டை அட்டன் பண்ணுங்கள், உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருப்பேன். போனவங்க எல்லாருக்கும் ஆர்டர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன், ஃபியோவும் அதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வரக்கூடிய பையர்ஸ் வந்து அந்த பிஸ்னஸில் இருப்பாங்க. உங்கள் ப்ராடக்டை வந்து பார்த்த உடனே உங்கள் அதனோட குவாலிட்டி என்னன்னு தெரியும். அதே மாதிரி வெளிநாடுகளில் அவங்க ஏற்கனவே வாங்கிட்டு இருப்பாங்க இல்லைங்களா, சைனா மாதிரி நாடுகளில், வியட்நாமில், ஃபிலிப்பைன்ஸ்லாம் வாங்குவாங்க இல்லைங்களா, அதனோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு அவங்க மைண்டில் ஓடத்தான் செய்யும். உங்கள் ப்ரைஸ் சொன்ன உடனே அவங்க அந்த நாட்டில் உள்ள ப்ரைஸ்லாம் கம்பேர் பண்ணுவாங்க. இதெல்லாம் மைண்டில் ஓடும். ஸோ பெட்ரு ஏதோ அதை தானே சூஸ் பண்ண போகிறாங்க. அதனால் அந்த பையர்ஸும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. இந்தியாவிலேருந்து வருவாங்க, உடனே நாம் ஆர்டர் ஷீட்டு கொடுத்து சைன் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கும் எது பெஸ்ட்டோ குவாலிட்டி வைஸ், ரேட் வைஸ் எது பெஸ்ட்டோ அதை தான் சூஸ் பண்ண போகிறாங்க. இது வந்து யதார்த்தம். ஸோ இதில் வந்து இதெல்லாம் வந்து முயற்சி தான். ஸோ இந்த முயற்சிக்கு என்னால் 10,000 ரூபா செலவு பண்ண முடியும், பிரச்சனை இல்லைன்னா riverse buyer seller meet best. என்னால் 2 லட்ச ரூபா செலவு பண்ண முடியும், ப்ராப்ளம் இல்லைன்னா வெளிநாடுகளுக்கு போகலாம். இதுவும் நம்ம வெளிநாட்டில் நடக்கக்கூடிய அந்த ட்ரேட் ஃபேர்லாம் ஒரு 3 நாள் நடக்கும். 3ஆம் நாள் சாயங்காலம் ஃப்ளைட்டை பிடிச்சி இந்தியா வந்துடக்கூடாது, அங்கேயே உட்காரணும். எக்ஸ்ட்ரா ஒரு 4-5 நாள் வந்து உட்காந்து நாம் அந்த ப்ராடக்ட் வாங்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய பல டீலர்ஸ் யார் அப்படின்றத பார்த்து அவங்கள போய் பேசணும். நம்ம நான் ஏற்கனவே ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி போட்டேன், நம்ம வீடியோ நம்ம சேனல்லே போட்டேன். ரஷ்யாவுக்கு போன ஒரு எக்ஸ்போர்ட்டர் வந்து அந்த ஃபேர் முடிஞ்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக உட்காந்து அங்கே இருக்கக்கூடிய பல ட்ரேடர்ஸை வந்து மீட் பண்ணி ஆர்டர் எடுத்து இன்றைக்கி பெரிய அளவில் பண்ணுறாரு. அவர் இது வரைக்கும் அந்த மாதிரி குவான்டிட்டி பண்ணதே இல்லை. ஸோ மிகப்பெரிய அளவில் பல கோடிகளில் டேர்ன் ஓவர் ஆகிட்டு இருக்குது. இது முழுக்க முழுக்க அவருக்கு வந்து ப்ரமோஷன் கவுன்சில்னால் கிடைச்சது கிடையாது. அவர் இந்த போன வாய்ப்பை பயன்படுத்தி எக்ஸ்ட்ரா கொஞ்ச நாள் உட்காந்து அங்கே புதுசாக இருக்கக்கூடிய ட்ரேடர்ஸை மீட் பண்ணதுனால கிடைச்ச ஆர்டரு. ஸோ இந்த முயற்சி எடுக்கும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் செலவாகும். ஃபியோ ஒரு பட்ஜெட் வந்து ஒரு 1.5 லட்சம் வைங்க, நம்ம இன்னும் ஒரு வாரம் இருந்தோம் அப்படின்னா ஒரு 75,000 ரூபா சர்வசாதாரணமாக செலவாகும். ஏன்னா அங்கே அந்த ஈவெண்ட்டுக்கு அப்புறம் நாம் அங்கே இருக்கக்கூடிய நம்ம அக்காமடேஷனுக்கு, டிரான்ஸ்போர்ட்டுக்கு, எல்லாத்துக்கும், ஃபுட்டுக்கு எல்லாம் நம்ம கை காசு தான் போடணும். ஸோ அதுக்கு வந்து இன்னும் செலவு அதிகமாக தான் ஆகும். ஸோ அந்த செலவை அஃபோர்ட் பண்ணிக்கிற அளவுக்கு நம்மளால் முடியணும். ஸோ அதனால் கொஞ்சம் யோசித்து இந்த மாதிரி வாய்ப்பை வந்து பயன்படுத்துங்க. புதுசாக ஏற்றுமதி தொழிலுக்குள்ள வர்றவங்க ரிவர்ஸ் buyer seller மீட்டை யூஸ் பண்ணுங்கள். இல்லை நான் ஒரு கோர்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்கேன், how to identify the buyer அப்படின்ட்டு, அந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணி அதில் நான் சொல்லிக் கொடுத்த அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு அந்த பையர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏற்கனவே நான் பிஸ்னஸில் இருக்கிறேன், வருமானம் வருது, எனக்கு 1.5 லட்சம் 2 லட்சம் வருஷத்துக்கு செலவு பண்ணுறது ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்றவங்க வெளிநாடுகளுக்கு போங்க. போகிறது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கொஞ்ச நாள் தங்கி இருந்து அந்த நாட்டில் உங்கள் ப்ராடக்ட்டுக்கான வாய்ப்பு என்ன அப்படின்றத பார்த்து ஆர்டர் எடுக்க பாருங்கள். அப்போ தான் வந்து பிஸ்னஸ் வந்து பெரிய அளவில் எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும். ஸோ நியூ எக்ஸ்போர்ட்டர்ஸ் கண்டிப்பாக எடுத்த உடனே வெளிநாடுகளுக்கு ட்ரேட் ஃபேர் போகிறத அவாய்ட் பண்ணிடுங்க. ரிவர்ஸ் buyer seller மீட்டை யூஸ் பண்ணுங்கள். அதன் மூலியமாக உங்களுக்கு பையர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.